ஆகணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனு. அப்படின்னு பரவாயில்ல, ஏதோ நண்பர்களை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணதுனால இன்றைக்கே வந்து அந்த ஒர்க்கு முடிஞ்சு மோட்டார் வந்து நார்மல் ஆயிடுச்சு. சின்ன ஒரு ஒயரிங் ப்ராப்ளம் தான். ஆனால் அந்த ஒயர் வந்து இப்போ ப்ராப்ளம் கொடுத்தது வந்து ஒரு இரநூறு அடியில் கொடுத்துருது, சரிங்களா? அந்த இரநூறு அடியும் பழுப்பை வந்து வெளியே இழுத்து மோட்டார் சரி செய்யறது ரொம்ப சிரமமாயிடுச்சு. ஓகே, மகிழம்பூ சாரி மகேந்திரகுமார், உங்கள் பர்த்டே எப்போது? என்னுடைய பர்த்டே முடிஞ்சிச்சு. சிஸ்டருடைய பர்த்டே கண்டிப்பாக வரும். வரும்பொழுது கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்முடைய லைவ்லேயும் போடுவாங்க, திரும்பி நம்முடைய ஷார்ட்ஸ் வீடியோ கண்டிப்பாக போடுவாங்க. அப்பொழுது வாழ்த்து தெரிவிக்கலாம், சரிங்களா? Okay, thank you. Balakrishnan, எங்கள் வீட்டில் மதியம் வைத்த சாம்பார் உருளைக்கிழங்கு வாங்க சாப்பிடலாம். Pasamalar Balakrishnan, Cuddalore. Okay, thank you. இல்லை சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்றீங்க, super, thank you. I am Puducherry. Oh super Anna. Okay, thank you thank you. நாங்கள் வந்து விழுப்புரம், சரிங்களா? சந்தியா, நாங்கள் வந்து விழுப்புரம். நியர்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருக்கோயிலூர், சரிங்களா? நியர்பை திருக்கோயிலூர். அவினாஷ், ஏதாவது புது முயற்சிகளை மேற்கொள்ளவும் வாழ் வாழ்க்கை மேம்பட. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. நிறைய முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். சில பல டென்ஷன்னால வந்து அந்த ஃப்ரீ மைண்டு போ அதை ஃப்ரீயாக வந்து மைண்டு வந்து யோசிக்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பண்ணுவோம், பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள். இல்லை அது நம்முடைய என்னது sorry Magizhambu channel. Okay bro, thank you. நம்முடைய தோனியினுடைய ஒரு சின்ன வரிகள் தான். இந்த வரிகள் கம் படிச்சிடறேன், சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள், இருக்கானான்னு தெரியல. சாரி, அந்த வரியே இல்லையா? தேடி பார்த்தேன், காணோம், தெரியல. மகிழம்பூ சேனல், தோட்டத்தில் என்ன விவசாயம் பண்ணுறீங்க? இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிர் தான் செஞ்சுருக்கோம். ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெல் அறுவடை அறுவடைக்காக தயாராக இருக்குது. நாளை இல்லை நாளை மறுநாள் வந்து அறுவ அறுவடை செய்கிற மாதிரி இருக்குது.
மிஷினரி, அதான் மிஷினை வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். வந்தால் கண்டிப்பாக அது வந்து அறுவடை ஆகிடும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நெல் நெல் வந்து நெல் பயிர் வந்து பார்த்திங்கன்னா வய இது பயிராக இருக்குது. பயிராக இருக்குனாக்கா ஒரு நாற்பத்தஞ்சு சாரி முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஒரு ஆ ஒரு நாற்பது நாட்கள் ஆயிடுச்சு நெல் நடவு நட்டு. அதுவும் வந்து பயிராக இருக்குது. சரிங்களா? இளம் பயிராக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பு கம்பு வந்து நாற்று விட்டு நடவு செய்கிறதுக்காக கொஞ்சம் தயார் பண்ணிகிட்ருக்கோம். பார்க்கலாம். விஜயகுமார் பாண்டியன் ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம் விஜயகுமார் பாண்டியன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா bro? Sandhya good night. Okay, tata bye, see you, thank you. சந்தியாம்மா, நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒன்பது மணியிலேருந்து சாரி ஒன்பது சாரி ஆ ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே நம்முடைய லைவ் இருக்கும். கண்டிப்பாக வாங்க. ஃப்ரீயாக அந்த வந்து கலந்துக்குங்க. உங்களுடைய ஒர்க்கு இருந்தால் ஒர்க்கை மட்டுமே பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கணும் மட்டுமே வந்து பாருங்கள். அப்படி நீங்கள் வரலனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் நம்முடைய சேனலை போயிட்டு நம்முடைய லைவ் லைவ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்முடைய லைவ் இருக்கும். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்க்கக்குள்ள கொஞ்சம் லைக் போட்டு சாரி பார்த்துட்டு கொஞ்சம் கமெண்ட் மட்டும் பண்ணிங்க. ஹாய் மட்டும் கமெண்ட் பண்ணால் கூட பரவாயில்ல. அப்படி பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக நம்முடைய வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கேன்றது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? Okay, thank you. Avinash bro, tension தேவையற்றது, நிதானம்தான் முக்கியம், தேவை அதர் மற்றதை தவிருங்கள். முயற்சிக்கிறோம், அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரிங்களா? அவினாஷ் ப்ரோ, வீட்டுக்கு வாங்களேன் ப்ரோ. நீங்கள் வந்துட்டு கூப்பிடுங்க, கண்டிப்பாக வரேன். ஓகேங்களா? Thank you. பாருங்க ப்ரோ.